வணக்கம். இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்கள் வந்து தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் நாலு மணிக்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட பத்தரை மணி வரைக்கும் போகுது. மக்கள் வந்து ஒரு எழுச்சியான ஒரு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து என்ன மாதிரி ஒரு கிளியை கொடுத்துருக்கா, இல்லை ஆளுங்கட்சி அதை எப்படி எடுத்துக்கும்?
அவர்களுக்கு போட்ட ரிப்போர்ட் வந்து அவர்கள் முதல்ல ஆரம்பத்தில் எதிர்பார்த்தது பெரிய லெவலில் இருக்க போகிறதில்ல. இவரு கொஞ்ச நாள் போயிட்டு இந்த அண்ணாமலை போனார் ஞாபகம் இருக்கா?
ஆமாம்
எங்கேயா போவார், இங்கேருந்து மதுரைக்கு பஸ்ஸில் போவார், அங்கே ரெண்டு இடத்துல பேசிட்டு பஸ் ஏறி சென்னைக்கு வந்துடுவார். நடைப்பயணம்னு போனார் ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
மறுபடியும் அங்கேருந்து இங்கேருந்து ராமநாதபுரம் போவார், அங்கே பேசிட்டு பஸ் ஏறி சென்னைக்கு வந்துடுவார். இப்படியே ஆறு மாதம் நடைப்பயணம் பண்ணார். இதுக்கு பேர் நடைப்பயணமா? நடைப்பயணம்னா வைகோலாம் போனார் பாருங்க, அதான் நடைப்பயணம். நடந்துக்கிட்டே இருக்கிறது தான் நடைப்பயணம். அப்போ அந்த மாதிரி ஒரு என்ன கூட்டம் வரப்போகுது அப்படி போவோம். மொத மொதல் கூட்டம் இதில் மேலே மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பிக்கும் போது லைட்டாக கூட்டம் கம்மியாக இருந்தது.
மேட்டுப்பாளையம். ஆமாம்.
உடனே ஏய் போடுறா போடுறா இர்றா இர்றான்னு சொல்லிட்டு போட்டு கிண்டல் அடிக்கலான்ட்டு ஆரம்பித்து போட்டாங்க. அடுத்த கூட்டம் குன்னமோ கள்ளக்குறிச்சி எங்கே வட மாவட்டம் இவங்க கோட்டைன்னு சொல்கிற இடத்துல வந்தது பாருங்கள் கூட்டம், மிரண்டு போயிட்டாங்க.
வேலூர், இது விழுப்புரம்.
விழுப்புரம், அதான் அந்த வட மாவட்டங்களில் விழுப்புரம், குன்னம், கடலூர் இப்படியே போனோடனே எங்கள் மாவட்டத்துக்கு வந்துருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
ஏய் என் ஏரியாவுக்கு வாடா நீ, எங்கே வாடா நீ அப்படின்ட்டு நேரு சொன்னார். எங்கள் தலைவர் வரப்போகிறார் பார் திருவாரூர்லேயும் இதுலேயும் திருத்துறைப்பூண்டிலையும் என்ன கூட்டம் பாரு அப்படி இப்படின்னாரு. இவர் தலைவர் போயிட்டு வந்தார், ரோட் ஷோலாம் போனார். அடுத்து இவர் போனார் திருத்துறைப்பூண்டி திமுக கோட்டை வந்தது பாருங்கள் கூட்டம், அப்படி கூட்டம். பாபநாசம் திமுக கோட்டை, நம்ம இவர் தான் ஜவஹர்லால் தான் ஜெயிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், பெரிய கூட்டம். அடுத்து இது திருவா திருவாரூர் இவர்களுடைய கோட்டை. கேட்குறாரு இவர் அங்கே இருந்துக்கிட்டு, ஏமா நேரு எங்கே போனீங்க, வர சொன்னீங்க வந்திருக்கேன், கூட்டத்தை பார்த்தீங்களா, எங்கே போனீங்கன்னு கேட்குறாரு. அப்போ அந்த கூட்டங்கள்ன்றது வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே நான் தான் சொன்னேன்ல, மக்களுடைய மனமாற்றம், கட்சிக்காரர்களை திரட்டுறது ஒரு பார்ட் இருந்தாலும் அதை மீறி ஒரு எழுச்சி வருதுன்னா அது மக்கள் தன்னெழுச்சியாக வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்கிறத காமிக்குது. இதில் கூட்டணி பலத்தை அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. கூட்டணி கட்சிகளுக்கே மரியாதை இல்லைன்றது அவங்களுக்கு தெரியல. அந்த மரியாதையை கெடுத்ததும் இவங்க தான். இன்றைக்கி திருமாவளவன்லேருந்து எல்லாருக்கும் மரியாதை என்ன காரணம் போச்சு? திருமாவளவன் வந்து துப்புரவு பணியாளர் பற்றி என்ன சொல்கிறாரு? அவங்கள வந்து இது நிரந்தரப்படுத்தாதீங்கன்றாரு.
நிரந்தரப்படுத்தாது.
எவ்வளோ பெரிய வாதம் இது. இன்ன வரைக்கும் அந்த வாதத்தை அவர் வாபஸ் வாங்கலன்னு நினைக்கிறேன் அந்த வார்த்தையை.
ஆமாம்.
இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமானது. அது சண்முகம் கண்டிக்கிறார். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் பேரை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கள வச்சுக்கிட்டு இருபத்தொன்று மாதிரி எங்களோட கம்யூனிஸ்டுகள் இருக்கா, எங்களோட சிறுத்தைகள் இருக்குதுன்னா அன்றைக்கி மரியாதை இருந்தது. இன்றைக்கி இவங்க மட்டும்தான் இருக்காங்க, மரியாதை இல்லை. அப்போ இது ப்ளஸ் ஆன்டி இன்கம்பன்சி இது எல்லாம் சேர்ந்து நம்ம ஆளுகிறாப்புல இல்லை தளபதி அவர் கொஞ்சம் ஓட்டை பிரிக்கிறார். அந்த ஓட்டு பெரும்பாலான ஓட்டு இவங்களுடைய கோர் ஓட்டு. எப்படி சொல்கிறேன்னா பதினோரு பர்சன்ட் சிறுபான்மை மக்கள், அது வந்து ஏடிஎம்கேக்கு என்றைக்கும் உள்ள போகிறதில்ல, டுவெண்ட்டி ஃபோர்லேயும் உள்ள டுவெண்ட்டி ஒன்லேயும் உள்ள, ஏன்னா பிஜேபி பிஜேபின்னு இவங்களுக்கு மட்டுமே சொந்தமாக இருந்தது. இன்றைக்கி அதை அவர் பிரிக்கிறார்.
பெண்கள் இளைஞர்களில் ஒரு பகுதி அங்கே போகுது. அப்போ கோர் ஓட்டு யாருது அடிபடுது? அந்த பயமும் இப்போ அவங்களுக்கு வந்துருக்குது. அதனால் இந்த தேர்தல் நல்லா தரமான சம்பவங்களாக இருக்கும், நல்ல தரமாக இருக்கும், பார்ப்போம்.
எடப்பாடி எழுச்சி பயணம்லாம் ஆரம்பித்தார். அதுக்கு வந்து இந்த பக்கம் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஆரம்பித்தார். கொஞ்ச நாள்லேயே அதை ஸ்டாப் பண்ணிட்டார். என்ன காரணம்?
இது எழுச்சி பயணம் வந்து பிரச்சார பயணம். அவங்க ஆரம்பித்தது உறுப்பினர் சேர்ப்பு, ஓரணியில் தமிழ்நாடுன்ற பேரில் உறுப்பினர். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்ப்பதில் பெரும்பாடு. ஏன்னா நான் பேசுகிறேன், திட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க சார். என்ன சார் இது? திமுக எப்படிப்பட்ட கட்சி சார்? மன்றங்கள்லேயும் சலூன்கள்லேயும் டீ கடையிலையும் பேசி பேசி வளர்ந்த கட்சி சார். இன்றைக்கி எவன் இன் பண்ணிக்கிட்டு பசங்க வந்து நின்றுக்கின்னு லேப்டாப்பை தூக்கின்னு வந்துட்டு மார்க்கெட்டிங் கம்பெனி மாதிரி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறான் சார். பண்ணலன்னா தூக்கி மாற்றிடுவான்றான் சார் வட்ட செயலாளர். நீ டெய்லி போய் இவ்வளோ பேரை சேர்க்கணுன்றான் சார். சார் இவங்களை சேர்த்துட்டா ஓட்டு போட்டுருவாங்களா சார்? தொண்ணூற்றி ஒன்றில் வந்து கட்சி ஒன்றும் இல்லாமல் போச்சு ராஜீவ்காந்தி படுகொலையில். அன்றைக்கி நான் திமுகலாம் போயிட்டானா? தொண்ணூற்றி ஆறில் பெரும் எழுச்சியாக வந்தோம், அன்றைக்கி அதிமுகலாம் போயிட்டாங்களா? இப்படிலாம் கேட்குறாங்க, போட்டு தொல்லை பண்ணுறாங்க சார். முன்னெல்லாம் நாங்கள் பகலில் வேலை பார்ப்போம், எங்கள் சொந்த தொழிலை பார்ப்போம், ஈவினிங் மேலே கட்சி வேலை பார்ப்போம், நைட்டு வரைக்கும் பார்ப்போம். இப்போ இவனுக்கு காலையிலே மீட்டிங்னு போட்டு நான் மார்க்கெட்டிங் கம்பெனி நடத்துகிற மாதிரி கூப்பிட்டு வச்சுக்கின்னு லேப்டாப்பை வச்சுன்னு இது ஒன்று டெய்லி ஒரே தொல்லையாக இருக்குது சார். கட்சியில் ஏன் இருக்கிறோன்னு இருக்குது சார், வருமானமும் இல்லை. இதில் வேறு அவர் உடன்பிறப்பே வான்னு கூப்பிட்றாரு. சரி அங்கே போய் உக்காந்தா இவனுங்க ஒரு ப இது கொடுத்துக்கிறானுங்க ரிப்போர்ட்டு. அதை வச்சுக்கின்னு அவர் என்ன இந்த மாதிரிலாம் பண்ணுறியாமான்னு கேட்குறாரு. தலைவரே அப்படிலாம் இல்லை தலைவரே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது தலைவரே, வட்ட செயலாளர்னு பெருமையாக வந்துட்டேன். ஊருக்குள்ளே பார்த்தா பத்து பேர் கல்யாணம் அது இதுன்னு வைக்கிறான். கர்மாந்திரத்துக்கு போனால் கூட ஒரு மாலை வாங்கணும், அட காது குத்து அது இதுன்னு எல்லாத்துக்கும் துட்டு வேணும் தலைவரே. நான் என்கிட்ட வருமானத்துக்கும் இங்கே வழி இல்லை, முன்ன மாதிரி கட்சி இல்லை. அப்போ என்ன தான் தலைவர் நான் பண்ணுறதுன்னா அதெல்லாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். இதுதான் இன்றைக்கி கீழே இருக்கிற திமுகவினர் நிலை. அதனால தான் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்ப்பதில் பெரும்பாடு. இந்த பிரச்சனை ரொம்ப நொந்து போயிருக்காங்க. அதனால் அது இன்னொன்று, நீங்கள் உறுப்பினர் சேர்க்கணும் நம்ம தான் தெரியும்ல, ஏதாவது சேர்த்துட்டோம் தலைவரே, பயங்கரமாக சேர்த்துட்டோம். நீங்கள் ஐம்பது பேர் சொன்னீங்க, ஐநூறு பேர் வந்துட்டாங்க தலைவரேன்னு. இப்போ இவங்க அது ஐம்பது பேர் மிஸ்கால் கொடு. அப்போ மிஸ்காலுக்கு எங்கே போவாங்க? உறுப்பினர் சேர்க்கறதே பெரும்பாடு. அவங்க நான் ஃபோன் நம்பர்லாம் தரமாட்டேங்க, வேணா என் பேரை எழுதிக்கங்க. ஏங்க என்னங்க மேலே கேட்குறாங்க, அது உங்கள் பிரச்சனைங்க, நான் ஏங்க ஃபோன் நம்பர் தரணும், கோர்ட்டே சொல்லிக்குதுங்க அப்படின்னு. ஏங்க அது இல்லைங்க, அது மிஸ்கால் கொடுங்க. ஏங்க நீங்கள் தானே கிண்டல் பண்ணீங்க பிஜேபியை மிஸ்கால் கட்சின்னு, நீங்களே மிஸ்டு கால் கேட்குறீங்க அப்படின்னு. இல்லை இல்லைங்க, உடனே ஒருத்தர் பார்க்குறாரு அப்படியே பாய் ஒருத்தர்கிட்ட, உடனே இவர் எப்படியாவது பண்ணுமேன்னு சொல்லிட்டு டப்புன்னு அமுக்கி இந்த ரெக்கார்டிங் வாய்ஸ் இல்லை ஸ்டாலின் தலைவர் பேசுகிறார், வணக்கம் நான் ஸ்டாலின் பேசுகிறேன்.
ஆமாம்,
ஆ ஐயா சொல்லுங்கள் ஐயா. அது ரெக்கார்டிங் வாய்ஸ் ஓடிக்கினே இருக்குது. இவரெல்லாம் கேட்டு பார்த்தீங்களா தலைவரே பேசிட்டார், மிஸ்கால் கொடுங்க. ஐயோ தலைவரே என்கிட்ட பேசிட்டாருப்பான்னு இப்படிலாம் ஏமாற்றி உறுப்பினர் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறமா ஆயிரம்
Prabhu I D C
ஆயிரம் ரூபா வந்துச்சாம்மா அப்படின்றது. எங்கங்க எங்கள் மாமியாருக்கு மட்டும் வந்துச்சு, அந்த கிழவி வாங்கினுக்குது, எனக்கு வரலங்க. அப்படியா, சரி உக்காரு, ஏய் வாடா தர்றா, பேர் சொல்லுமா, பேர்லாம் எழுதிக்குது, மிஸ்காலுக்கு நம்பர் கொடு, ரைட்டு வந்துடும்மா, அதெல்லாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன். இங்கே தலைவரே அஞ்சு பேரை உறுப்பினர் ஆகிட்டோம், அவ்வளோதான். இப்படி தான் பாவம் அவங்க உறுப்பினர் ஆகிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. உறுப்பினர் ஆகலாம் ஓட்டு போடுவாங்களா? வாக்குன்றது கூட்டணி, கூட்டணி பலம், அன்னைக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் சேர்ந்து ஒரு இதில் வர்றது தான் தேர்தலுடைய வெற்றி தோல்வி. அதனால் டிவிக்கே வந்து ஒரு ஆப்பை தூக்கிட்டு வர்றாங்களா, இவங்க வந்து ஏம்மா என்னம்மா ஆயிரரூவா வந்துச்சான்னு கேட்டு உருட்டுறாங்கன்னா, அவங்க ஏக்கா என்னக்கா டிக்கெட்லாம் வாங்கி கொடுத்தேன், லியோ படத்துக்கு நீ வந்தப்போ நான் எவ்வளோ கஷ்டம் நான் வாங்கி கொடுத்தேன்ல. ஆமாம் தம்பி, சார் பேர் சொல்லுக்கா, அண்ணன் பேர் சொல்லுக்கா, எதுக்காவா அது சும்மா உறுப்பினர் ஆகுது, சரி ஆகிக்கப்போ, அவங்க வந்தாங்க அவங்க ஆகினாங்க, நீங்கள் வேணா நீ ஆகிக்க, அப்புறம் யார் வருவா, எல்லாரும் ஆகிக்கிங்க, ஓட்டு நாங்கள் யாருக்கு போடணும்னு தீர்மானிச்சுக்கிறோம். இதுதான் இன்றைக்கி நிலமை. அதனால் பாவம் அவங்க கீழே இருக்கிற தொண்டர்களை வந்து இந்த கம்பெனி மாதிரி ஆக்கிட்டாங்க. இவங்க ஸ்ட்ராட்டஜி டீமு ஸ்ட்ராட்டஜி டீமு பெண்ணு அதுன்னு வச்சுக்கிட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு டார்கெட் கொடுத்து அவர்கள் இன்றைக்கி நொந்து நூலாக ஆகிற கண்டிஷனாக இருக்குது. நீங்கள் வேலுமணி என்னங்க பேசுகிறார், எஸ்பி வேலுமணி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்கள் வேலையை பாருங்கள், சாயந்தரத்துக்கு மேலே கட்சி வேலையை பாருங்கள். அவன் தெம்பா பார்ப்பான்ல. இங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் என் வேலையை பாரு, உன்னை நான் கண்காணிச்சுனே இருப்பேன் அப்படின்னா அதனால் பெரிய பிரச்சனை. ஆளுங்கட்சிக்கு தான் வட்டச்செயலாளர் தான் பேர், பேர் பெத்த பேர், ஒன்றும் கிடையாது.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் தெளிவாகவும் சிறப்பாகவும் வந்து பதிலளித்ததுக்கு ரொம்ப நன்றி.